ஒரு மரத்துக்கு அடியில ஒரு ஆமை ஓய்வு எடுத்துக்கிட்டு இருக்கு. அப்போ அந்த மரத்துக்கு மேல ஒரு குருவி கூடு கட்டிக்கிட்டு இருக்கத அந்த ஆமை பாக்குது. அந்த குருவி கிட்ட அந்த ஆமை, குருவியே என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? அதுக்கு அந்த குருவி, எனக்கு குட்டி குருவி வரப்போகுது, அதுக்காக தான் நான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்குது. இதை கேட்டதும் ஆமை சிரிக்க ஆரம்பிச்சிடுது. அதுக்கு ஏன் குச்சை வச்சு வீடு கட்டிக்கிட்டு இருக்க? என்னோட வீட்டை பாத்தியா எவ்வளவு பலமா இருக்கு அப்படின்னு ஆமை தன்னோட ஓட்டை காட்டுது. இது மாதிரி பலமான வீடு கட்டணும்னு உனக்கு தோணலையா? ஆமா, உன்னால எப்படி இந்த மாதிரி பலமான வீடெல்லாம் கட்ட முடியும் அப்படின்னு அந்த ஆமை அந்த குருவியை பார்த்து ரொம்ப ஆணவமா பேசுனுச்சு. அதை கேட்ட அந்த குருவி அந்த ஆமை கிட்ட பதில் சொல்லுது, நான் வெறும் குச்சை வச்சு வீடு கட்டினாலும் என்னோட வீட்டுல என்னோட நண்பர்கள், என்னோட குடும்பம் எல்லாரும் வருவாங்க போவாங்க. நாங்க எல்லாரும் இங்க சந்தோஷமா இருப்போம். நீ எவ்வளவு பலமான வீடு வச்சிருந்தாலும் அதுல ஒன்ன தவிர வேற யாராலையும் போக முடியாது. நீ கடைசி வரைக்கும் தனிமையா தான் இருப்ப. இதை கேட்ட ஆமையால எதுவும் பேச முடியல. ஆமை தன்னோட தவற உணருது. மிகப்பெரிய மாளிகையில தனிமையா இருக்கிறத விட குடிசையில நண்பர்களோடையும் குடும்பத்தோடையும் மகிழ்ச்சியா இருந்துடலாம். இந்த கதை மூலமா நீங்க என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மறக்காம சாரி ஸ்டேட்டஸ் இன்ஸ்டாகிராம்ல ஃபாலோ பண்ணிக்கங்க. யூடியூப்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.